இன்னும் சரியா சொல்லணும்னா இந்தியாவுடைய எட்டாவது அதிசயம் எந்த கட்டடமும் இல்லை. கற்பக விருட்சம் மாதிரி இந்த கலையை காத்து கொண்டிருந்த நடிகரும் சிவாஜி கணேசன் தான் இந்தியாவுடைய எட்டாவது அதிசயம் என்று நான் சொல்வேன். எல்லா பாத்திரங்களும் ஏற்று நடிக்கணும்னு நல்லா நடிக்கணும்னு ஆசைப்படலாம், சிலருக்கு தான் அது பொருந்தும். அப்படி பொருந்திய ஒரு மாபெரும் கலைஞன் சிவாஜி மட்டுமே அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா அவரை தான் நீங்க கர்ணனாவும் பார்க்கலாம், அப்புறம் பார்க்கலாம், தெய்வ திரும்ப தெய்வ மகன்ல வந்து ஒரு சின்ன பையனாவும் பார்க்கலாம், எங்க ஊர் ராஜால ஒரு வாலிபனாவும் பார்க்கலாம். இது மாதிரிலாம் மற்ற நடிகரை பார்க்க முடியாது. கூடு விட்டு கூடு பாய்கின்ற மாதிரி நடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற ஒரே நடிகர்னா வந்து சிவாஜி மட்டுமே.
பத்திரிகையாளராக திரையுலகில் நுழைந்து மக்கள் தொடர்பாளராக பவனி வந்தவர் இவர். பாரதி ராஜாவிடம் உதவியாளராக இருந்தவர். அவரையே இயக்க வைத்து படம் தயாரித்தவர். பின்னர் நடிகரானவர். கமலஹாசன் நடித்த படம் மூலம் இயக்குனரானார். இன்று தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் செயற்குழு உறுப்பினராக இருக்கும் திரு சித்ரா லக்ஷ்மண் அவர்களை வாழ்த்தி பேச அழைக்கிறோம்.
ஆர் சுந்தரராஜன் வெளிநடப்பு செய்யறதை நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
இவர் பேசுறதுக்கு பயந்துட்டு நான் போகல, இவரை பார்த்தாவே பயம்.
அன்பிற்குரிய ஊடக நண்பர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கின்ற திரையுலக பிரமுகர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தை வாங்கி வெளியிடுகின்ற திரு தம்பிதுரை அவர்களோடு மிக நீண்ட காலம் எனக்கு பழக்கம் உண்டு. ஒரு நல்ல ஒரு ஆளுமை உள்ள ஒரு தலைவர். அதன் காரணமாகத்தான் இத்தனை ஆண்டுகள் அவர் சொன்ன மாதிரி இந்த அசோசியேஷன்ல அவரால் தலைவர் பொறுப்பில் இருக்க முடிகிறது. இந்த படம் அவருக்கு மிகப்பெரிய வெற்றியை ஈட்டி தர வேண்டும் என்று முதல்ல வாழ்த்தி விட்டு அதற்கு பின்னால் என்னுடைய உரையை தொடங்குறது சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். தனக்கு எண்பது வயசு அப்படின்னு சொன்னாரு, நெருங்கிக்கிட்டு இருக்கேன்னாரு தம்பிதுரை. வாங்கியிருக்க படம் பார்த்தீங்களா? காதல் படம். ஏன்னா அவருக்கு தெரியும் இது ஒண்ணுதான் சாகாவரம் பெற்றது அப்படின்னு. அந்த சாகாவரம் பெற்ற படங்கள்ல வசந்த மாளிகைக்கு தனி இடம் உண்டு. இந்த வசந்த மாளிகையை பொறுத்த வரைக்கும் இங்க மேடையில இருக்கவங்கள எனக்கும் குகனாருக்கும் கொஞ்சம் கூடுதல் பந்தம் உண்டு. என்னன்னா வசந்த மாளிகை படத்துடைய படப்பிடிப்பு நடைபெற்றுக் கொண்டிருந்த போது அவர் வந்து ராமாயணோடு நெருங்கிய தொடர்புல இருந்தாரு. நான் அப்ப பத்திரிகையாளனா இருந்தேன். வாகினி ஸ்டூடியோ எனக்கு தெரிஞ்ச அந்த படத்துடைய படப்பிடிப்பு நடைபெற்ற போது ஏறக்குறைய இருபது முப்பது நாட்கள் அந்த படப்பிடிப்பு தளத்திலே நான் வந்து பட செய்தி சேகரிப்பதற்காக போயிருக்கேன். அப்ப நான் ஒரு பத்திரிகையாளர்.
அந்த படத்தை பத்தி இனிமே யாரும் எந்த லைனும் பேச முடியாதுன்னு நினைக்கிறேன். ஒரு தீசிஸ் எழுதுற அளவுக்கு குகநாதன் பொழந்து கட்டிட்டார் அந்த படத்தை பத்தி மொத்தமாக. அவரை தாண்டி அந்த படத்தை பத்தி பேசுறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு தான் என்னுடைய நினைப்பு. குகநாதன் என்னுடைய இனிய நண்பர்னாலும் அவருடைய ஒரு பேச்சை வந்து நான் வந்து மறுக்க கடமைப்பட்டிருக்கேன். வாணிஸ்ரீ அவ்வளவு அழகில்லைன்னாரு, அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். பல நாட்கள் என்னுடைய தூக்கத்தை கெடுத்த பெருமை வாணிஸ்ரீ கொண்டு இந்த பேரை விட ஒரு அழகான பேர் பார்க்க முடியுமா? காதல் பேர்னா இதுதான் ஜோடி அப்படின்னு எல்லோரையும் கிறங்க வைத்த ஜோடி இல்லையா சிவாஜி வாணிஸ்ரீ? அதை தாண்டி ஒரு ஜோடியா பார்க்க முடியாது. அந்த படத்துடைய வெற்றிக்கு அவங்க ரெண்டு பேருடைய கெமிஸ்ட்ரி மிக மிக முக்கியமான காரணம். அந்த படத்துடைய பாடல் வரிகளை பத்தி குமரன் சொன்னார். அதில் நான் சக்கரவர்த்தியடா அப்படின்னு சிவாஜி பாடுவார். என்ன அழகான வரிகளை சிவாஜி எழுதியிருக்கார் பாருங்க கண்ணதாசன். சிவாஜி எதல சக்கரவர்த்தி இல்லை சொல்லுங்க? சிவாஜி மாதிரி நான் பல மேடைகள்ல சொல்லியிருக்கேன், எல்லா பாத்திரங்களும் ஏற்று நடிக்கணும்னு நல்லா நடிக்கணும்னு ஆசைப்படலாம், சிலருக்கு தான் அது பொருந்தும். அப்படி பொருந்திய ஒரு மாபெரும் கலைஞன் சிவாஜி மட்டுமே அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா அவரை தான் நீங்க கர்ணனாவும் பார்க்கலாம், அப்புறம் பார்க்கலாம், தெய்வ திரும்ப தெய்வ மகன்ல வந்து ஒரு சின்ன பையனாவும் பார்க்கலாம், எங்க ஊர் ராஜால ஒரு வாலிபனாவும் பார்க்கலாம். இது மாதிரிலாம் மற்ற நடிகரை பார்க்க முடியாது. கூடு விட்டு கூடு பாய்கின்ற மாதிரி நடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற ஒரே நடிகர்னா வந்து சிவாஜி மட்டுமே. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஏறக்குறைய இந்த படம் வந்து ஐம்பத்தி நான்கு ஆண்டுகள் ஆகுது. இப்ப நேற்று வந்து சில தயாரிப்பாளரோட பேசிக்கிட்டு இருந்தேன் நான். போய் படம் வாங்க இவர் இல்லை, அவர் இல்லை, டிஸ்ட்ரிபியூட்டர் இல்லை, ஓடிடி இல்லை, சேட்டலைட் இல்லைன்னு. ஐம்பத்தி நாலு வருஷம் முன்னாடி வெளியான படத்துக்கு இந்த மேடையிலேயே மூன்று விநியோகஸ்தர் இருக்காங்கன்னா இது போன்ற சாதனை எல்லாம் வேற யார் செய்ய முடியும்? நினைச்சு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுல வெளியான இந்த படம் சிலோன்ல இருந்து இரண்டு ஆண்டுகளை கடந்து ஓடுகிறது. சிவாஜியை பொறுத்த வரைக்கும் அவருக்கெல்லாம் வந்து மரணமே இல்லை அப்படின்னு சொல்லுவேன். சிவாஜி மறைந்து விட்டதா யாரா நம்மள நினைக்கிறோமா? சிவாஜி வந்து சரீரம் தான் இல்லை, அவ்வளவுதான். ஆனால் நம்முடைய இதயங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் சிவாஜி அப்படின்றதான் உண்மை இன்று வரையிலே. இன்னும் சரியா சொல்லணும்னா இந்தியாவுடைய எட்டாவது அதிசயம் எந்த கட்டடமும் இல்லை. கற்பக விருட்சம் மாதிரி இந்த கலையை காத்து கொண்டிருந்த நடிகரும் சிவாஜி கணேசன் தான் இந்தியாவுடைய எட்டாவது அதிசயம் என்று நான் சொல்வேன். சிவாஜி வச்சு இரண்டு திரைப்படங்கள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு பெற்றவன் நான். ரெண்டு படமே மாபெரும் வெற்றி படங்கள். ஒரு படம் வாழ்க்கை. இந்த வாழ்க்கை திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் என்னுடைய நண்பர்கள் எல்லாரும் சொல்லுவாங்க, இன்னைக்கு கூட நம்முடைய வாழ்க்கையில எங்கேயாவது சோர்வு ஏற்படும் போதுன்னா வாழ்க்கை படத்தை தான் போட்டு பார்ப்போம், திருப்பி ரீஜெனரேட் ஆகும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒரு எல்லோருக்கும் உற்சாகத்தை தரக்கூடிய படம் வந்து வாழ்க்கை. மனோஜ்குமார் சொல்லும்போது சொன்னார் சிவாஜியுடைய அந்த படப்பிடிப்பு டைமை பத்தி.
அது மாதிரிலாம் ஒரு டைமுக்கு வர்ற கலைஞரை பார்க்கவே முடியாது. எல்லா படப்பிடிப்பு தளங்களையும் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ப்ரொடக்ஷன் மேனேஜர் வேலை என்னன்னா, சார் படம் கிளம்பிட்டீங்களா, எத்தனை மணிக்கு கிளம்புவீங்க, எட்டு மணிக்கு ஷூட்டிங்கு, டேரக்டர் வந்துட்டான்னு சொல்லிட்டே இருப்பாங்க. சிவாஜியை மட்டும் ஒப்பந்தம் பண்ணிட்டீங்க உங்க படத்துக்குன்னா இந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஜாலியாக வீட்டிலே இருக்கலாம். ஏன்னா சிவாஜி எட்டு மணிக்கு வருவாருன்னு எல்லாருக்கும் தெரியும். ஏழு ஐம்பதுக்கு எல்லாரும் இருப்பாங்க. சிவாஜி வந்து விடுவாரு எட்டு மணிக்கு, அதுக்கு முன்னால போனோன்ட்டு. அந்த அளவுக்கு ஒரு பங்க்சுவாலிட்டியும் ஒரு கண்டிப்பையும் சினிமா செட்ல வந்து வந்து ஒரு ஒரு ராணுவம் மாதிரி இருக்கும் சினிமா செட். அப்படி ஆக்கினவர்னா அது சிவாஜி கணேசன் மட்டும்தான். அவருடைய பெருமைகள் வந்து பார்த்தோம்னா சொல்லிக்கிட்டே போகலாம். இது வந்து எனக்கு அப்புறம் ரெண்டு மூணு பேர் பேச இருக்காங்க. ஆல்ரெடி நேரம் கடந்துச்சு அப்படின்றதுனால என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். இந்த படம் மாபெரும் வெற்றி அடையும் அப்படின்ற சந்தேகம் இல்லை. ஏன்னா மறு வெளியீட்டிலேயே பல சாதனைகளை பண்ண படம் இது. வந்து மூன்றாவது முறையோ நான்காவது முறையோ மறு வெளியீடு சந்திக்கிறேன்னு நினைக்கிறேன். இப்ப பல திரைப்படங்களுடைய பல முக்கியமான கதை நடிக்கிற படங்களே பார்த்தீங்கன்னா வெள்ளி சனி ஞாயிறு மேல தாண்ட மாட்டேங்குது. இது ஐம்பத்தி நான்கு வருடங்களுக்கு அப்புறம் மூன்று நான்கு முறை மறுவெளியீடை காண்கிறது என்றால் அதுக்கு காரணம் வந்து இந்த படத்துடைய தன்மை. இந்த படம் இப்போதும் மிகப்பெரிய வெற்றி அடையும் என்பதிலே எனக்கு எல்லளவும் சந்தேகமில்லை என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அடுத்ததா வந்து தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் இணை செயலாளர் சவுந்தர பாண்டியன் பேசணும். ஆனா நான் பேசினா ரொம்ப நேரம் ஆயிரும், தூங்கிடுவாங்க அப்படிங்கிறதுனால அங்கிருந்தே ஒரு வாழ்த்துறேன்னு சொல்லிட்டாரு. அடுத்ததா சித்ராலட்சுமன் சார் பேசினாரு. வசந்த மாளிகை படம் வாங்கின தம்பித்துரை சாரை வாழ்த்து பேசினாரு. அப்படியே சந்தடி சாக்கள் அவர்கிட்ட வாழ்க்கை ஜல்லிக்கட்டு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. அதையும் தம்பித்துரை சார் யோசிக்கணும்.